இயக்குனர் venkat prabhu அவர்கள் கோட் பற்றி பயங்கரமான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு ரீசன்ட் இன்டர்வியூவில். அதாவது மெயினாக thalapathy கிட்ட கதை சொல்லும்போது எந்த ஒரு ரியாக்ஷனும் இருக்காது. பட் ஆனால் கோட் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் நான் சொல்லும்போது கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சிரிச்சாரு. படத்தில் அந்த யங் thalapathyயோட குசும்புலாம் தியேட்டரில் வேற லெவலில் பிளாஸ்ட் ஆகும். கண்டிப்பாக பயங்கர ஃபன்னாக இருக்கும். தென் thalapathyக்கு இனிஷியலாக நான் ஒரு இன்டர்வல் சொல்லியிருந்தேன். பட் ஷூட் நடக்கும்போதே அது பல மடங்கு பயங்கரமாக ஆயிடுச்சு. தென் அதுக்கப்புறம் அந்த இன்டர்வல் பிளாக்கை அவர்கிட்ட சொல்லும்போது வேற லெவல்னு சொல்லிட்டு பாராட்டினாரு. இமீடியட்டாக நீ போயிட்டு சிகரெட் அடிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் மற்றதை சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா இன்டர்வல் பிளாக்கு அந்த அளவுக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும். அண்ட் ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஷெடியூல் முடிச்சுட்டு தான் நான் ஃபர்ஸ்ட் ஹாஃபையே சொன்னேன். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் சீக்வன்ஸாக தான் நேரேட் பண்ணியிருந்தேன். தென் பாதி ஷூட்டு முடிஞ்சதுக்கப்புறம் தான் செகண்ட் ஹாஃபையே டீட்டெயில்டாக சொன்னேன். அண்ட் படம் மூணு மணி நேரம் டூரேஷன்றதால எல்லாரும் கொஞ்சம் பயப்படுறாங்க. பட் எங்கேயுமே நீங்கள் லேக் ஃபீல் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு படம் ஒரு ஃபாஸ்ட் பேஸாக இருக்கும். மேபி ரெண்டு மூணு இடத்துல உங்களுக்கு லேகாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். பட் அந்த ஃபீல் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிறதுக்குள்ள அடுத்த சீனு பல மடங்கு மேலே போகும். அண்ட் படத்தில் நிறைய பெரிய சீக்வன்சஸ் இருக்கு. ஸோ அதனால தான் டூரேஷனில் எங்களால் கை வைக்க முடியல. ஒவ்வொரு சீனுமே லிங்காக இருக்கும். ஸோ ஒரு சீனை தூக்குனாலும் அது டிஸ்டர்ப் ஆகும். ஸோ சுவாரஸ்யமாக இருக்கிற ஒரு விஷயத்தை எதுக்காக குறைக்கணும் அப்படின்ற மாதிரி த்ரீ ஹவர்ஸ்க்கே படத்தை லாக் பண்ணிட்டோம். டெலீட் பண்ண நிறைய காட்சிகளில் காமெடி சூப்பராக இருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ மேபி ஓடிடியில் டைரக்டர் கட் மாதிரி ஒன்று விடலாமான்னு பார்க்கலாம். அண்ட் கடைசியாக தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பக்காவான கமர்ஷியல் படம்னா சிவாஜி படத்தை நான் சொல்லுவேன். ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு படம் தான் கோட்டு. அண்ட் thalapathy இனிமேல் படங்கள் நடிக்க போறதில்லைன்னும் போது ஒரு த்ரீ ஹவர்ஸ் அவரை செலிப்ரேட் பண்ணட்டுமே அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ்லையும் தான் படத்தை த்ரீ ஹவர்ஸ்க்கு கட் பண்ணியிருக்கோம். அண்ட் thalapathy ப்ரொடியூசர்லேருந்து நாங்கள் டீமில் பார்த்தா யாருக்குமே படம் ஸ்லோவாக தோணலை. அதுவும் டிஐ பேக்ரவுண்ட் மியூசிக்னு இல்லாமல் பார்த்ததுக்கே அப்படி. ஸோ டெஃபினட்டாக த்ரீ ஹவர்ஸ் உங்களுக்கு லேகாக ஃபீல் ஆகாதுன்னு நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இன்டர்வியூக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஹோப் கிடைச்சிருக்கு. ஏன்னா பர்சனலாக நான் பயங்கரமாக எக்ஸ்பெக்ட் பண்ண காமெடி இருக்குன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏன்னா ரீசெண்ட் டைம்ல thalapathyயோட ஹியூமரை யாருமே ப்ராப்பராக யூஸ் பண்ணல. நெல்சன் மாதிரி முழுக்க முழுக்க ஆக்ஷனை ட்ரை பண்ணி சொதப்பிடுவாருன்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துச்சு. பட் பெருசாக ரியாக்டே பண்ணாத thalapathyயே பயங்கரமாக சிரிச்சு கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பண்ணும்போது கண்டிப்பாக காமெடி பயங்கரமாக ஒர்க் ஆகும். அண்ட் யங் ஏஐ thalapathy கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கான ரீசன் ஒருவேளை அந்த கேரக்டர் காமெடி பண்ணுற மாதிரி இருக்கலாமோன்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸோ அதையுமே venkat prabhu அவர்கள் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ ஆக்ஷன் காட்சிகளை விட நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் காமெடியை பார்க்கறதுக்கு பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோட் பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.